ஆரம்பி.
நான்கு கலப்பை டூ இன் ஒன் களை வெட்டுற கருவி. கைப்பிடி இல்லாமல் ஆயிரரூபா, கைப்பிடியோட வேணும்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. வெட்டி காட்டுறோம் பாருங்கள். இது வந்து ஒரு பக்கம் மண்ணை கலக்கிறதுக்கு பயன்படுத்தணும், இன்னொரு பக்கம் களை வெட்டுறதுக்கு பயன்படுத்தணும். இது வந்து நூறு சதவீதம் களை வெட்டும். இது புழுதி அதிகமாக இருந்தால் மட்டும்தான் இது பயன்படும். புழுதி இல்லாத இடத்துக்கு ஒரு கலப்பை, ரெண்டு கலப்பை, மூணு கலப்பை வாங்கிக்கலாம். இது வந்து மூன்று கலப்பை டூ இன் ஒன். கைப்பிடி நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருந்தால் எட்நூற்றம்பது ரூபா, நாங்களே கைப்பிடி போட்டு கொடுத்தா ஆயிரத்தி நூறுரூவா. வெட்டி காட்டுறோம் பாருங்கள். ஒரு பக்கம் மண்ணை கலக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், ஒரு பக்கம் களை வெட்டுறதுக்கு பயன்படுத்தலாம். இது வந்து நூறு சதவீதம் களை வெட்டும் இந்த பக்கம். இது வந்து இரண்டு கலப்பை. இதோட வந்து கைப்பிடியோட ஆயிரம் ரூபா, கைப்பிடி இல்லாமல் நீங்கள் கைப்பிடி போட்டுக்கிற மாதிரி இருந்தால் எழுநூற்றம்பது ரூபா. ஒரு பக்கம் மண்ணை கலக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், இன்னொரு பக்கம் நூறு சதவீதம் களை வெட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு கலப்பை டூ இன் ஒன். கைப்பிடி இல்லாமல் அறுநூற்றம்பது ரூபா, கைப்பிடியோட தொள்ளாயிரம் ரூபா. வெட்டி காட்டுறோம் பாருங்கள். இது மண்ணை கலக்கிறதுக்கு பயன்படும். இது வந்து நூறு சதவீதம் களை வெட்டுறதுக்கு பயன்படும். ரைட்டு, தேவைப்படுற விவசாயியை கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.